பராசக்தி படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற அதே நேரத்தில் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது தற்செயலான விஷயம் இல்லை. எந்த பெரிய ஹீரோக்களுமே விஜய் படம் வரும்போது வர்றதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய கடைசி படத்தோட நம்ம படம் மோதி நம்ம படம் வெற்றி அடைந்தால் விஜயையே வீழ்த்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து நமக்கு கிடைக்கும்.
ம்.
வெங்கட் பிரபு வந்து சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக பரவாயில்ல, அதனால சிவாக்கு ஒரு நல்லது நடந்தா சரி அப்படின்னு தானே அவர் நடிச்சாரு.
ம்.
ஆனால் அந்த நன்றி உணர்வு கூட இல்லாதவர் தான் இவர். இப்போ ஜனநாயகன் படத்துல அதை ஒரு தோல்வி படமாகவோ ஆவரேஜ் படமாகவோ மாத்துனா தேர்தல் களத்துல வந்து விஜய் வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்.
சிவகார்த்திகேயனே இதை பிளான் பண்ணாரா சார்? பொங்கலுக்கு
சிவகார்த்திகேயன் தான் இந்த பிளானை பண்ணது.
ஜனநாயகன் ஆடியோ லான்ச் என்ன நிலையில சார் இருக்கு?
மலேசியாவில் மாலிக் ஸ்டீம்ஸ் நிறுவனம் அந்த விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் அவரை வந்து நம்ம மரியாதை பண்ணணும் அப்படிங்கிற ஏற்பாடு வந்து பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதுவரை அந்த கோலாலம்பூர் சந்திக்காத ஒரு மக்கள் எழுச்சியை இந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் வந்து கோலாலம்பூர் சந்திக்கும்னு நினைக்கிறேன்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தேதியில வந்து விஜய் ரசிகர்களுக்கு இந்த டபுள் ட்ரீட்னு வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து இந்த ஈரோடு மக்கள் சந்திப்பு, அந்த செகண்ட் செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகுது. இன்னொரு புறம் வந்து மலையாள ரசிகர்கள் இருக்காங்க சார், அவங்களுக்கு வந்து இந்த திலீப் அவரோட இந்த பாப்பா படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதுல வந்து மோகன்லால் வந்து விஜய் ரசிகரா வந்து வராரு. ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டா இன்னைக்கு இருக்காங்க சார் விஜய் அவர் ரசிகர்களுக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு செயலும் பேச்சுமே அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டத்தையும் அந்த கொண்டாட்ட மனநிலையும் கொடுக்கறதுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் விஜய் என்னதான் ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் அவர் இன்னும் நடிகராகவும் இருப்பதால் அவருடைய ரசிகர்கள் அவரை இன்னும் நடிகராகவும் பார்ப்பதால் வந்து ஒரு ஜனநாயகனுடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ட்ரீட்டு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுடைய அடுத்த சிங்கிள் வரப்போகுது.
ம்.
அதுக்கான ப்ரோமோவை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட மக்களுக்கு வந்திருக்கும்.
ம்.
முக்கியமாக விஜய் ரசிகர்களுக்கு அந்த வண்ண அந்த எண்ணம் வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ட்ரீட்டு தான்.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி மோகன்லால் மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்.
ம். ம்.
அவர் வந்து ஏற்கனவே விஜய்க்கு அப்பாவா ஜில்லா படத்துல எல்லாம் நடிச்சிருக்காரு.
ம். ம்.
அவர் ஒரு படத்தில் விஜயின் ரசிகராக நடிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே விஜய்க்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் தானே.
ம். ம்.
அப்படின்னு சொல்லப்போனால் மோகன்லால் தன்னுடைய ரசிகராக நடிப்பது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அப்போ விஜய்க்கே அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்போது அவருடைய ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம்தான் அவங்களுக்கெல்லாம்.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொதுக்கூட்டத்தில் விஜய் பேசிய பேச்சும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கும்.
ஆக்சுவலாக அந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் என்ன நிலையில சார் இருக்கு? ஏன்னா நிறைய செய்திகள் வந்து வருது, இங்கேருந்து நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ன மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்?
அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பர் இருபத்தி ஏழு மலேசியாவில் நடக்க போகுது.
ம் ம்
டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸு.
ம் ம் ம்
அந்த இதை ஆன்லைனில் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்திலேயே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் டிக்கெட் வித்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸு. அது அல்லாமல் இங்கேயே பல பேர் பார்த்திங்கன்னா எப்படி அந்த இதுக்கு போகிறதுங்கிற மாதிரி இந்த முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எந்த ரூட்டில் போகிறதுன்னு தெரியாமல் அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மலேசியாவில் மாலிக் ஸ்டீம்ஸ் நிறுவனம் அந்த விஜயை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் அவரை வந்து நம்ம மரியாதை பண்ணணும் அப்படிங்கிற ஏற்பாடு வந்து பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வாயால் சொல்லும் போது ஒரு மிகையான சித்தரிப்பாக உங்களுக்கு தோணலாம்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் அங்கு நடந்து அது வந்து ஒரு வீடியோக்களாக புகைப்படங்களாக வரும்போது நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் மலேசியாவில் வந்து விஜயை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதுவரை அந்த கோலாலம்பூர் சந்திக்காத ஒரு மக்கள் எழுச்சியை அந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் வந்து கோலாலம்பூர் சந்திக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ அதே மாதிரி சமீபத்தில் நிறைய செய்திகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது சார். சிவகார்த்திகேயன் வந்து விஜய்க்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு, விஜய் கிட்ட இருந்து வாங்கின துப்பாக்கி வச்சு விஜயை வந்து சுட போறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய செய்திகள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. காரணம் வந்து இந்த பராசக்தி வர்சஸ் ஜனநாயகன் தான். ஆக்சுவலாக ரெண்டு படமும் வந்து ஒரே தேதியில வருதுன்னு வந்து சொல்லி ஒரு பெரிய பூகம்பமே வந்து கிளம்புச்சுன்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்களே அதை முடிச்சு வச்சிட்டீங்க. என்ன காரணம் சார்? அது முழுமையான டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது முழுமையான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து பராசக்தி படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற அதே நேரத்தில் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது தற்செயலான விஷயம் இல்லை. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
என்னென்னா இப்போ நீங்கள் பாருங்கள், விஜய் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரம். அவருடைய படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூற்றி ஒம்பது சதவீத தியேட்டர்கள் அந்த படத்துக்கு தான் ஒதுக்குவாங்க. என்ன காரணம்னா விஜய் படம்னா கூட்டம் கூட்டமாக படம் பார்க்க வருவாங்க, நமக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில்.
ம்
அப்போ மற்ற ப எந்த படமுமே விஜய் படம் வரும்போது துணிஞ்சு வந்து வரமாட்டாங்க. வந்தால் அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது, ஐ மீன் தியேட்டர் கிடைக்காது. அப்படியே தியேட்டர் கிடைச்சாலும் மக்கள் வரமாட்டாங்கங்கிற அந்த பயம்தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோக்களுமே விஜய் படம் வரும்போது வர்றதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க.
ம் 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 ம்
ஆனால் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜயோடு ஒப்பிடும்போது இவரெல்லாம் வளர்ந்து வருகிற ஒரு நடிகர் தான், பெரிய உச்ச நட்சத்திரம்லாம் கிடையாது. அப்போ சிவகார்த்திகேயனுடைய படம் ஜனநாயகனோட மோதுது அப்படின்னா எப்படி இந்த இது நடந்திருக்கும் இப்போ யோசிச்சு பாருங்க. தயாரிப்பாளரே ஒருவேளை அந்த தேதியை செலக்ட் பண்ணியிருந்தா நிச்சயமாக சிவகார்த்திகேயன் கூப்பிட்டு, சார் என் படத்தை நீங்கள் அவரோட அவர் படத்தோட மோத விடாதீங்க, அது வந்து என் படத்துக்கு ஆபத்து என்ன, அதனால அதை இன்னொரு நாளில் ரிலீஸ் பண்ணுங்கன்னு தானே சொல்லி ஆகணும், அதுதானே முறை.
ம் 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 ம்
ஆனால் சிவகார்த்திகேயன் அப்படி சொல்லலை.
என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, விஜயினுடைய கடைசி படத்தோட நம்ம படம் மோதி நம்ம படம் வெற்றி அடைந்தால் விஜயையே வீழ்த்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பாக இதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சிவகார்த்திகேயன் டிசைட் பண்ணிட்டு இந்த படம் சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் வந்து பொங்கலுக்கு புஷ் பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு வந்து தொடர்ந்து மெசேஜ் போட்டு அவருக்கு ஒரு நெருக்கடியையும் அழுத்தத்தையும் கொடுத்து வேற வழி இல்லாமல் அவங்களே வந்து இந்த தேதிக்கு நகர்ந்தாங்க. இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். இதைத்தான் நம்ம அன்னைக்கு செய்தியாக சொன்னோம்.
ஆக்சுவலாக சிவகார்த்திகேயனே இதை பிளான் பண்ணாரா சார்?
சிவகார்த்திகேயன் தான் இந்த பிளானை பண்ணது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து திமுக விசஸ் தவெக அப்படிங்கிறது அதன் பிறகு நடந்த புற விஷயங்கள். ஓ, இந்த டேட்டில் இந்த படம் வருதா, அப்போ இதை வச்சு நம்ம விஜயை அடிப்போம் அப்படிங்கிறது அதுக்கு பிறகு பில்டப் பண்ணுற விஷயம். ஆனால் முதல்ல அந்த இடத்துக்கு வந்து பராசக்தியை தள்ளுனதை வந்து சிவகார்த்திகேயன் தான். ஆனால் இது ரொம்ப ரகசியமாக பண்ணார். அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படம் வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஏற்பட்ட சிக்கல் என்ன அப்படின்னா, ரெண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே நாளில் வந்தால் ரெண்டு படத்துக்குமே தியேட்டர் குறையும். என்ன அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன் எல்லாமே விஜய் படத்துக்கு போயிடும், பராசக்திக்கு பெரிய ஸ்க்ரீன் கிடைக்காது. இதுதான் யதார்த்தம். அப்போ என்ன பண்ணாங்க, அப்படி நடந்துச்சுன்னா நமக்கு வந்து வசூல் பாதிக்கும், இன்னொன்று ஸ்க்ரீன் குறையிறதுனால நம்மளுடைய வசூல் பாதிக்கும் அப்படின்னு தான் என்ன பண்ணாங்க, அவங்க ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி வரட்டும், நம்ம பதினாலாம் தேதி போயிடுவோம் அப்படின்னு ஒரு அஞ்சு நாள் தள்ளி வந்து இவங்க டேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஃபிக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாது, அதே தேதியில் தெலுங்கில் வந்து மூணு பெரிய படம் வருது. வெங்கடேஷ் படம் வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி படம் வருது, அதுக்கப்புறம் ராஜா சாப் படம் வருது. மூணு பெரிய ஆர்டிஸ்ட் படம் தெலுங்கில் வந்துச்சு அப்படின்னா ஆந்திராவில் கண்டிப்பாக பராசக்திக்கு தியேட்டர் கிடைக்காது. அது இல்லாமல் ஓவர்சீஸில் தெலுங்கு ஆடியன்ஸ் தான் அதிகம். அப்போ இந்த மூணு தெலுங்கு படங்களுமே ஓவர்சீஸ் தியேட்டரை ஆக்குப்பைட் பண்ணிட்டா பராசக்திக்கு தியேட்டர் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறதுனால இவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த படத்தை வந்து ப்ரீபோன் பண்ணுவோம், பத்தாம் தேதி வந்துடலாங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை இங்கே நடந்தது. ரெட் ஜெயண்ட் தரப்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட நாங்கள் பத்தாம் தேதி வர்றோம், வந்தால் சரியாக இருக்குமான ஒரு டிஸ்கஷன்லாம் கூட போச்சு. அப்படித்தான் தகவல் நமக்கு கசிஞ்சு அதை நம்ம நியூஸாக பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆஹா இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா இப்போ மொதல் நாள் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகி படம் சூப்பர்னு ரிப்போர்ட் வந்தால் அடுத்த நாள் இவங்களுக்கு நினச்ச தியேட்டர் வராது. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னடா தீர்வு காணுது அப்படின்னு பார்த்து இப்போ கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, பதினாலாம் தேதி தமிழ் வெர்ஷனை ரிலீஸ் பண்ணிடுவோம், ஒரு வாரம் தள்ளி தெலுங்கு வெர்ஷன் ரிலீஸ் பண்ணுவோங்கிற மாதிரி இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க.
இந்த முடிவு இப்போது எடுக்கப்பட்டாலும் நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்தது தான் இங்கே.
ம், ம்.
அதை தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம அப்டேட் பண்ணோம்.
இப்ப தமிழ் சினிமால உச்ச நட்சத்திரம்னா விஜய். அது ஒரு கடைசி படம் வந்து சொல்றாங்க. இந்த படத்துக்கு ஒட்டுமொத்த அந்த தமிழ் சினிமாவே அவருக்கான அந்த ஃபேர்வெல் பார்ட்டி வந்து கொடுத்துருக்கும். அப்படி வந்து தான் படம் வந்து தனியா வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது பராசக்தியை கூட இறக்குறாங்கன்னா படம் அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கா சார்? அந்த கான்ஃபிடென்ட்னால தான் கூட இறக்குறாங்களா?
இல்லை, பராசக்தி படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வைஸ் வந்து அது ஒரு பலவீன படம், பலவீனமான படமாக இருக்காது. அதை ரொம்ப உறுதியாக சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அது இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்தில் நடக்கிற ஒரு கதை.
ஓகே.
அதெல்லாமல் ஏற்கனவே நடந்த பல்வேறு வரலாற்று சம்பவங்களும் இந்த கதையில் இருக்குது. ஒரு பீரியட் ஃபிலிமாக அது சுதா கொங்கரா வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த படமாக அதை எடுத்திருக்காங்க.
ம்.
அதில் மாற்றமே இல்லை. நமக்கெல்லாம் என்ன தனிப்பட்ட முறையில் வருத்தம் அப்படின்னா, இவ்வளோ ஒரு பிரமாதமான படத்தை எடுத்துட்டு நீங்கள் ஏன் ஒரு ஜனநாயகங்கிற ஒரு மசாலா படத்தோட போய் மோதுறீங்க?
ம்.
நீங்கள் இன்னொரு நாள் வந்தால் இந்த படத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடைச்சிருக்கும், இந்த படத்தை வந்து உலகமே கொண்டாடி இருக்குமே. அதெல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசோட நம்ம எதுக்கு மோதிக்கிட்டு இருக்கோம்? ஹிந்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் மோதிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
புரியுதா இல்லையா? இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த மகாத்மா காந்தி அந்த வேலைவாய்ப்பு திட்டத்துக்கே ஒரு பேர் வச்சு நம்ம வாயில நுழையாத ஒரு பேரை கொண்டாந்து வச்சுருக்காங்க. இன்னமும் அவர்களுடைய ஹிந்தி வெறிங்கிறது அடங்கலை. அப்போ அதை எதிர்க்கிற ஒரு படம்ங்கிறது இன்றைக்கும் காலத்துக்கு தேவை தானே. இந்த தலைமுறைக்கும் இதனுடைய தீவிரத்தை நம்ம வந்து சொல்லணுமா வேணாமா? அப்போ அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு நீங்கள் எதுக்கு ஜனநாயகன் கூட போய் மோதணும்?
ம், ம்.
நிச்சயமாக ஒரு நல்ல கண்டென்ட் படத்தை விட மசாலா படத்துக்கு தான் இங்கே மவுசு அதிகம். அதற்கு தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக போவாங்கங்கும் போது பராசக்தியை விட ஜனநாயகனுக்கு தானே ஒரு பெரிய ஆரவாரமான ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ அந்த தேதியில் ஏன் உங்கள் படத்தை போய் விடுறீங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ம், ம்.
பட் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஜனநாயகன் படத்தில் விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்படி இல்லாமல் இன்னொரு படத்தை விட்டு அதை வந்து கொஞ்சம் மவுஸை குறைச்சா, அதை ஒரு தோல்வி படமாகவோ ஆவரேஜ் படமாகவோ மாற்றுனா தேர்தல் களத்தில் வந்து விஜய் வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம்.
இங்கே பாருங்க, இந்த படம் ஓடலை, அதனால தான் இவர் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தார்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் நினச்சிக்கிட்டு இந்த படத்தை வந்து அதே தேதியில் விடுறாங்க.
ம்.
அது வந்து ஒரு சரியான விஷயமா எனக்கு தோணலை.
சார், இப்ப திமுக இந்த படத்தை வந்து இந்த நாள்ல வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, விஜய் அவருக்கு வந்து அரசியல் போட்டினால அந்த படத்தை வந்து இறக்குறாங்க. சிவகார்த்திகேயனுக்கு அப்படி என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு? ஏன் இவரும் அதுல மும்முரம் காட்டுறாரு?
அதாவது சிவகார்த்திகேயனுடைய இந்த வளர்ச்சி இருக்குல்ல, அதை நீங்கள் ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா அது வளர்ச்சி கிடையாது, வீக்கம்.
ம்.
நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா நடிகர்களுடைய கரியர் கிராஃபையும் பாருங்கள், ரொம்ப சன்னமான வேகத்தில் தான் அந்த வளர்ச்சிங்கிறதே நடந்திருக்கும்.
ம், ம். ம்.
அந்த உயரம் மெல்ல மெல்ல ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு படியாக எடுத்து வைத்து தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது படி, அதுக்கு அடுத்து ஐம்பதாவது படி, அதுக்கடுத்து எண்பதாவது படி, அதுக்கு அடுத்து இரநூறாவது படின்ட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவர் வந்திருப்பார். ஏன்னா இதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான். அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. நம்ம சீக்கிரமே வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுனால பல்வேறு குறுக்கு வழிகளை ட்ராவல் பண்ணி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்படி ஒரு குறுக்கு வழியாகத்தான் இந்த விஷயத்தையும் அவர் பயன்படுத்த நினைக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இங்கே எத்தனையோ ஹீரோக்கள் இருக்கும்போது வெங்கட் பிரபு வந்து சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த துப்பாக்கியை இவர் கையில் கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சியில் எந்த கேள்வியும் கேட்காம நடித்தவர் விஜய்.
ம்.
ஏன்னா இந்த இந்த காட்சியில் நம்ம நடித்தோம்னா இது என்ன மாதிரியான விஷயத்தை மக்கள்கிட்ட போய் கன்வே பண்ணுங்கிறத கூட விஜய் யோசிக்கலை. அல்லது யோசிச்சு பரவாயில்ல அதனால சிவாக்கு ஒரு நல்லது நடந்தா சரி அப்படின்னு தானே அவர் நடித்தார்.
ம்.
ஆனால் அந்த நன்றி உணர்வு கூட இல்லாதவர் தான் இவர். இப்போ பாருங்க, அப்படி ஒரு விஷயத்தை செய்த விஜயை நாம் தோக்கடிக்கணும்னு இவர் நினைக்கிறார்.
ம்.
அதோட அர்த்தம் என்னன்னா, இப்போ விஜய் வந்து சினிமா விட்டு போனதற்கு பிறகு இவர் தனுஷை தோற்கடிக்கலாம், சிம்புவை தோற்கடிக்கலாம், அஜித்தை கூட தோற்கடிக்கலாம்.
ம்.
ஆனால் அதிலெல்லாம் அவருக்கு பெரிய சந்தோஷம் இருக்குமான்னு தெரியல. விஜய் ஃபீல்டில் இருக்கும் போதே அவரை நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரஜினியை தாண்டியதாக அவருக்கு ஒரு எண்ணம். ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க அவர் நினைக்கிறார்.
ம். ம். ம்.
அதை தான் நம்ம தொடர்ந்து விமர்சிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்கிறவர்களையே நீங்கள் முழுங்க பார்க்குறீங்களே, அது எப்படி சரியாக வரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.
Ariza shirts and trousers.